சமயபுரம் மாரியம்மனின் ஏழு தங்கைகள். திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலை பற்றியும் அங்கு நாளுக்கு நாள் வரும் பக்தர்கள் கூட்டத்தை பற்றியும் அந்த அம்மனின் அற்புதங்கள் பற்றியும் அறிஞ்சு வச்சிருப்பீங்க. சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு இணையாக சில அம்மன் கோவில்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. அவை சமயபுரம் மாரியம்மன் கோவிலோட தங்கைகள் என அழைக்கப்படுகிறது. அப்படி சக்தி வாய்ந்த சமயபுரம் மாரியம்மனோட ஏழு தங்கைகள் யார் யார்னு பார்ப்போம். ஒன்று. திருச்சி மாவட்டம் சமயபுரத்திலேயே இந்த முத்து மாரியம்மன் கோவில் உள்ளது. இரண்டு. தஞ்சை மாவட்டம் புன்னைநல்லூரில் உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் ஆகும். இந்த கோவிலில் அம்மன் புற்று மண்ணால் ஆனதால் இந்த அம்மனுக்கு அபிஷேகங்கள் செய்யப்படுவதில்லை. மூன்று. அன்பில் மாரியம்மன். இது திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே அன்பில் கிராமத்தில் உள்ளது. இக்கோவிலில் உள்ள அம்மன் கொள்ளிடம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கின் போது வேப்ப மரத்தடியில் கரை ஒதுங்கியதாம். இங்குள்ள மக்களின் நம்பிக்கைப்படி சக்தி வாய்ந்த அம்மனாக இந்த அம்மன் இருக்கிறது. நான்கு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இலுப்பூர் அருகே தென்னலூர் என்ற ஊரில் உள்ள மாரியம்மன் கோவில் ஆகும். ஆரம்பத்தில் கூரையில் இருந்த அம்மனுக்கு மக்கள் கோவில் கட்டி வழிபட்டு வருகிறார்கள். ஐந்து. புதுக்கோட்டை மாவட்டத்தில் நார்த்தாமலை எனும் ஊரில் ஒன்பது மலைகளால் சூழப்பட்ட நார்த்தாமலை முத்துமாரியம்மன் கோவில் ஆகும். ஆறு. புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூரில் உள்ள மாரியம்மன். கொன்னையூர் இந்த மாவட்டத்தில் பொனமராவதிருகில் அமைந்துள்ளது. நான்கு திசைகளிலும் இருக்கும் மக்களை காக்கும் அம்மனாக இது போற்றப்படுகிறது. வீரசிங்கம்பேட்டை மாரியம்மன். திருவையாறு அருகே உள்ள குடமுரட்டி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது வீரசிங்கம்பேட்டை. இங்குள்ள மாரியம்மன் சமயபுரம் மாரியம்மனின் கடைசி தங்கையாக போற்றப்படுகிறது.